Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸ் எல்லாமே நியூவாக வந்த மாடல்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். ஒரு multi ruby and white colour காம்பினேஷன்ஸில் diamond cutting இருக்க மாதிரியான இயரிங்ஸ் தாங்க இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். க்யூட்டாக இருக்குல்ல பார்க்கறதுக்கே? நல்ல ஒரு ஸ்டட் பேட்டர்னில் இருக்குது. இதுதான் இந்த கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நல்லதாக கமெண்ட்மே கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொனில் இயரிங் கலெக்ஷன்ஸ்க்கு. நல்லா அழகான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் அது மாதிரியான ஃபினிஷிங்ஸ், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோனோட கட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஷைனிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஏழுக்கல் தோ பேட்டர்னில் இருக்க மாதிரி அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் ஃபினிஷிங். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு மாடல், ஸோ டிட்டாச் பண்ண முடியாது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 மட்டும் தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட் இந்த இயரிங் கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஐம்பொனில் அட்டிகை தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full multi colour காம்பினேஷன்ஸில் work பண்ணியிருக்காங்க. Ruby green and white colour காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ரீசெண்டாக வந்து ஒரு செம ஹிட்டான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன். ஸோ அதை இம்ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த வந்து ஷார்ட் பீரியடில் மேக் பண்ணோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அந்த நெக்லஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த லென்த் வரைக்கும் தான் வந்து இந்த மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபுல் லென்த் இருக்காது, இந்த லென்த் இருக்கும் மாங்காய் பேட்டர்ன். அதுக்கு மேலே ப்ளெயினாக செயின் மாடல் வச்சுருப்போம். அதை வந்து நல்ல ஒரு ஹிட் அடிச்சதுங்க. ஏன்னா அப்படின்னா அவ்வளோ பீசஸ் சேல் ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து அந்த இம்ப்ரெஸ் பண்ணி தான் இதை வந்து ஃபுல் பேட்டர்னாக எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம மேக் பண்ணது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க, நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கு. ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் பேட்டர்னை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி. அதுவும் பியூர் ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன். ஸோ இந்த அட்டிகையோட ஃபுல் வியூவே பாருங்கள், ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, ஷைனிங் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும்தாங்க.
899 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899, 9841856889 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு மாங்காய் அரும்பு வச்ச பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகழகாக லிங்க் ஆன மாதிரியான பேட்டர்ன். ஸோ இதில் இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எஸ், சேம் பேட்டர்னில் full and full white colour காம்பினேஷன்ஸில். அது என்னன்னு தெரியலைங்க, நிறைய பேர் வந்து ஒயிட்னா அவ்வளோ விரும்புகிறீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம இந்த மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். நல்ல அழகான மாடலுங்க. சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குது. சைடு ஃபுல்லாக உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க ஒயிட் பேட்டர்னில். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. குவாலிட்டி கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டோனோட ஷைனிங், கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்ல அழகான பேட்டர்னுமே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான மாடல், அப்படியே அது தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ்மே உங்களுக்கு சேம் ப்ரைஸில் வந்துடும். 899 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899, 9841865689 நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் ஒரு ஃபார்மிங் லுக்கில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் டெய்லி யூஸ் பேங்கிள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசைன் ஒர்க்ஸுமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக இருக்க மாதிரி finishing. So two bangle pieces இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. இதுவுமே அப்படியே உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுமே சரி. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் உங்களுக்கு 299 மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். டெய்லி யூஸ் பேங்கிள்ஸ் தான். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிள்லாம் உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் முகப்பு செயின், அதுவும் ஐம்பொனில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில். நடுவில் பார்த்தீங்கன்னா அம்மன் உருவம் இருக்க மாதிரி தாமரை போல். அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நம்ம ஒரு சாம்பிளுக்காக ரெண்டு செயின் மாடல் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் பேட்டர்ன் அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் பேக்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் ஓவல் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் அம்மனோட உருவம்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக செதுக்கி வச்ச மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. அண்ட் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன்ஸ் லுக்கில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன்னில் பண்ணியிருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எந்த வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு இதுலேயுமே வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ தான் ஐம்பொனோட லைஃப் வந்து நல்லாவே லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயின் புக் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட லென்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் நல்லா க்ளோஸ்டு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஐம்பொன் முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 520 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 520. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்க இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அழகான டாலர் செயின் பேட்டர்ன் தாங்க. டாலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் செயின்மே பார்த்தீங்கன்னா தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் க்யூட்டாக ஒரு லீஃப் பேட்டர்னில் செயின் மாடல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். ரெகுலர் யூஸ்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு எனாமல் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. அழகான ஃபினிஷிங்ஸுங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். நல்ல ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா லென்த்தே உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 545 மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 545. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற முகப்பு செயின் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு பீகாக் மாடல் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான பேட்டர்ன். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் ஹெட் இருக்க மாதிரி அண்ட் ஃபுல் பின்னாடி ஃபுல்லாக உங்களுக்கு தோகை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இது உங்களுக்கு வந்து ruby and white colour combination and multi colour காம்பினேஷன்ஸில் ரெண்டு டிசைன்ஸில் அவைலபிள் இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அந்த ரோஸ் பெட்டல் செயின் சொல்லுவாங்களா, பாகுபலி செயின், அந்த பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான பேட்டர்னுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 520 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 520 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் செயின் மட்டுமே தனியாக வாங்குனீங்கன்னா 500 இந்த ரேஞ்சில் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் போட்டுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபருங்க. 520 மட்டும்தான். நல்லா அழகாக இருக்குது. டிசைனே அழகாக வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பர் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான முகப்பு செயின் தாங்க. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த அம்மனோட உருவமே பாருங்க, அழகாக செதுக்கி வச்ச மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயினுமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயினில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் ஃபினிஷிங்ஸ் அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 மட்டும்தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.